உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
சில பேர் வந்து முப்பத்தி ரெண்டு வயசும் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணமே வராது இருக்காங்க. நம்மளுடைய நாடி எடுத்து அவங்களுடைய ஏழாவது காண்டம்னு ஒன்று இருக்கு, திருமண காண்டம். அந்த தீர்வு வந்து ஓலையில கிடைக்கும்.
ஓலை. ஸோ இந்த ஓலையை பார்த்து நீங்க சொன்ன பிரகாரம் பெண்ணெல்லாம் அமைஞ்சு கல்யாணம் பண்ணினாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில பிரச்சனை வராது.
பார்க்கிற வயசுல இருந்து அவருடைய இறப்பு காலங்கள் வரைக்கும் பலன் வரும்பொழுது, இப்ப முப்பத்தஞ்சு வயசுல பாக்குறாருன்னா முப்பத்தி ஏழு வயசுல வந்து உன் கணவன் மனைவி வாழ்க்கையில பிரச்சனை வரும். அதுக்கு இந்த பிரச்சனைக்கு இதுதான் காரணமாக இருக்கும்.
நம்மளுடைய கர்மாவுக்கு ஏத்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கைய கொடுத்துருப்பாருன்னு நீங்களே சொல்றீங்க, சரிங்களா? இதுக்கு நடுவுல எதுக்கு நம்ம வந்து எதை நம்பி இந்த ஜாதகம், நாடி ஜோசியம் இதெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம், எனக்கு புரியல.
கடவுள்களுக்கும் சாபம் உண்டு. பிரம்மா நம்மளை படைத்தாலும் நம்மளுடைய சாபத்துக்கு வந்து கடவுள் வந்து கூட நிக்க மாட்டாங்க.
சித்தர்களை வந்து நம்ம ப்ரேயர் பண்றது, எல்லாருமே ப்ரேயர் பண்றோம் இல்லையா வீட்டுல, அதுக்கு என்ன ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
மனம் செம்மையானார். அப்ப இந்த இடத்துல மந்திரமே வேணாங்கிற. நீங்க எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் என்ன பண்ணணும், ஒரு குரு மூலமா ஒரு விஷயத்த பண்ணும்போது அது முழுமையான ஒரு சிரதையா அது போய் சேரும். நானா ஒரு விஷயத்த நான் பண்ணிக்கிறேன், நான் புக்கை பார்த்து படிச்சுக்கிறேன், நான் மற்ற மீடியாவை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் ஒரு ஒரு ப்ராக்டிஸ் பண்றேன் அப்படின்னா அது முழுமை கிடையாது.
ஐயா இன்னைக்கு நிறைய டைவர்ஸ் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இதெல்லாம் மாதிரி தான் இருக்கு.
ஆமாங்கம்மா.
ஸோ ஜென்ரலாக ஒரு ஜாதகம் வருது, பொருத்தம் பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க. இப்போ உங்ககிட்ட வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட அந்த ஓலையை எடுத்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்போ ஒருத்தருக்கு பார்த்து சொல்கிறீங்க, உனக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணம் நடக்கும், படிச்சு உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இருந்து பெண் வருவா, இந்த ஃபேமிலியிலேருந்து வருவா, இப்படி எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் சொல்லி அதை வந்து கரெக்டாக அவங்களும் ஃபாலோ பண்ணி அதே மாதிரி அமைஞ்சு கல்யாணம் நடந்தால் அந்த மன வாழ்க்கைகள்ல பிரச்சனைகள் கண்டிப்பா வராதா?
இதுல வந்துங்கம்மா ஜாதகம் பொருத்தம் அப்படிங்கிறது ரெண்டு மூணு விதத்துல பார்க்கலாம். நட்சத்திர பொருத்தம் இருக்கு, கிரக பொருத்தங்கள் இருக்கு, ரஜ்ஜு இருக்கு.
ரஜ்ஜு பொருத்தம், ராசி பொருத்தம்.
பத்து பொருத்தங்கள், பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி சேர்க்கிறவங்களும் பிரச்சனையில பிரியிறாங்க,
ஆமா ஆமா,
நல்லா வாழுறாங்கன்னு சொல்ல முடியாது. பொருத்தமே பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களும் நல்லா இருக்காங்க.
நன்னாவா இருக்காங்க, நன்னாவே இருக்கா.
அப்படி பார்க்கும் பொழுது நம்மளுடைய நாடி எடுத்து அவங்களுடைய ஏழாவது காண்டம்னு ஒன்று இருக்கு, திருமண காண்டம்.
ஓ
இந்த திருமண காண்டம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து முப்பத்தி ரெண்டு வயசும் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணமே வராது இருக்காங்க.
ம் ம்
எனக்கு நான் அப்புறம் பண்ணிக்கிறேன், எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்லாம் சில பேர் சொல்றாங்க.
ம்
அப்படி சொல்றதுக்கு வந்து கிரகங்கள்ல எடுத்து பார்த்தோம்னா அதுக்கு சில அவங்களுடைய மனம் என்ன நினைக்க தோணுதோ அதுக்கு சாதகமான கிரக நிலை அங்க இருக்கும்.
அந்த ஓலையில இருக்கும்.
ஜாதகத்திலே இருக்கும்.
ம்.
ஆனா அதுக்கு தீர்வு கிடைக்காது.
ம்.
அந்த தீர்வு வந்து ஓலையில கிடைக்கும்.
ஓலை. ம்.
அப்ப ஏன் நீ வந்து இந்த காலகட்டத்துல திருமணம் பண்ணிக்க மாட்டேங்கிற, ஏன் உனக்கு அந்த எண்ணமே வரமாட்டேங்குது, அப்ப நீ என்ன பாவம் பண்ண?
ம்.
அப்ப ப பழைய வாழ்க்கை முறையை அவர் எடுத்து பார்த்தோம்னா அவருடைய அந்த ஹிஸ்டரி ஒன்று, கல்யாணம் பண்ணி மனைவியை கொடுமைப்படுத்தி பிரிஞ்ச சாபங்கள் இருக்கலாம். இல்லைன்னா யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்து கல்யாணத்துக்கு முன்னாடியே சுகபோகத்தை அனுபவிச்சு ஒரு குழந்தையை கொடுத்துட்டு நீ எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு அவங்க அந்த ஏமாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத பட்சத்துல அவங்க அந்த குழந்தையோட தற்கொலை பண்ணி அந்த சாப பாவங்கள் வந்து அவருக்கு வந்து தொடரலாம். இப்படி பல பாவங்கள் வந்து இருக்குங்க. சிலது வந்து அந்த சர்ப்பங்களை கொன்ற தோஷம். நீங்க கேட்டீங்களே, நாய் அடிக்கிறதே பாவம், சர்ப்பத்தை கொல்றதும் தோஷமா மாறுது. அதுல ரெண்டு சர்ப்பங்கள் ஒன்னா இணைஞ்சிருக்கிறதெல்லாம் பார்த்து அந்த நேரத்துல வந்து அதை வந்து துன்புறுத்துறது பெரிய பாவம். அது
ஸோ இந்த ஓலையை பார்த்து நீங்க சொன்ன பிரகாரம் பெண்ணெல்லாம் அமைஞ்சு கல்யாணம் பண்ணினாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில பிரச்சனை வராத வராத இருக்கும்.
இல்ல இல்ல பிரச்சனை வரும்.
ஓ,
அதையும் மகரிஷி சொல்றாங்க.
அப்ப நீங்க படிச்சிருவீங்க, இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணாலும் உனக்கு பிரச்சனை வரும் பண்ணாதன்றுவீங்களா எப்படி?
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்னா நாடி ஜோதிடம் தானே ஆயுள் பலனா இருக்கு. ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது அந்த நேரம் என்ன நடக்க போகுது, இப்ப நேரம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு தான் ஜோசியத்துல சொல்றோம்.
அதை தான் கேக்குறேன்.
ஆனா நாடி ஜோசி என்ன சொல்றாங்க, அதான் நாடி ஜோசி என்ன சொல்றாங்கன்னா, பார்க்கிற வயசுல இருந்து அவருடைய இறப்பு காலங்கள் வரைக்கும் பலன் வரும்பொழுது, இப்ப முப்பத்தஞ்சு வயசுல பாக்குறாருன்னா முப்பத்தி ஏழு வயசுல வந்து உன் கணவன் மனைவி வாழ்க்கையில பிரச்சனை வரும், அதுக்கு இந்த பிரச்சனைக்கு இதுதான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத மகரிஷி சொல்லிடுறாங்க.
அப்ப நீங்க அதையும் சொல்லிடுவீங்களா? ஸோ இந்த பரிகாரம் ஏதாவது இருந்ததுன்னா பண்ணினா பண்ணிக்கோ கல்யாணம், பரிகாரம் இல்லைன்னா பண்ணிக்காதன்றுவீங்க.
அதுக்கு என்ன காரணம்? இல்லைங்க, அது சொல்லிடுறாங்களே, இந்த பெண்ணை தான் நீ கல்யாணம் பண்ண போற, இப்படிதான் வாழ்க்கை இருக்க போகுதுங்கிறதையும் சொல்லிட்ட மகரிஷி அந்த பிரச்சனைக்கான தீர்வும் கொடுத்துடுறாங்களே.
அப்புறம் எது கல்யாணம்னா அவன் போயிடுவான், அங்க வந்து பிரச்சனை வராதான்னு தெரிஞ்சுக்கிட்டா வருவான். ஸோ இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணாலும் பிரச்சனை வருதுன்னா எதுக்கு கல்யாணம்னு போயிடுவான்.
இல்லம்மா, இல்ல இல்லைங்க, கல்யாணம் அதுதான் தீர்வு கிடைக்கலன்னா தான் நீங்க யோசிக்கிறது கரெக்டு. அவங்க தான் மகரிஷி தீர்வு கொடுத்துட்றாங்களே, இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த இந்த தெய்வத்தை போய் வணங்குனீன்னா இந்த பிரச்சனையிலிருந்து நீ வந்து ஓவர் கம் பண்ணிக்கலாம், உன்னை உன்னை பாதுகாத்துக்கலாம்.
ஸோ அதுக்கும் நீங்க தீர்வை சொல்லிடுறீங்க.
கட்டாயம்
சூப்பர். நம்மளை படைச்சது இறைவன். என்ன அவர் வந்து அவர் நம்ம இந்த கர்ம நம்மளுடைய கர்மாவுக்கு ஏத்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கைய கொடுத்துருப்பாருன்னு நீங்களே சொல்றீங்க, சரிங்களா?
கண்டிப்பாங்க.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வ- பிறந்திருப்போம், நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம், எல்லாமே இருப்போம். இதுக்கு நடுவில் எதுக்கு நம்ம வந்து எதை நம்பி இந்த ஜாதகம் நாடி ஜோசியம் இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம்? எனக்கு புரியல.
நீங்க என்ன இப்படி ஏடாகூடமா கேள்வி கேட்டு என்ன மாட்டி விடுறீங்களே.
இல்லையே, இது இதுக்கு பதில் சொல்ற இடத்துல நீங்க இருக்கீங்க, அதனால தான் நீங்க ஜோசியம் பாக்குறீங்க, நான் கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
சரிங்கம்மா. கடவுளுக்கு சாபம் இருக்குதா இல்லையா?
ஆ, கடவுளுக்கு இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒண்ணும் இல்லைங்க.
பிள்ளையாருக்கும் சனீஸ்வரனுக்கும் தான் ஏதோ சனி பிடிச்சுக்காது, ஆஹ் மத்தபடி எல்லாருக்குமே உண்டுன்னுலாம் கேள்விப்பட்டிருக்கேன். பிரம்மா கூட ஏதோ சாபம்லாம் உண்டு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
மகாபாரதம் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி வந்து இன்னைக்கு மகாபாரதங்கிற ஒரு அத்தியாயம், அந்த ஒரு இதிகாசம் வந்து நம்மளுக்கு இன்னைக்கு இப்ப வாழக்கூடிய மக்களுக்கு வந்து அது ஒரு ஒரு வழிகாட்டியா இருக்கு.
ஆமா,
அந்த மகாபாரதத்துல கிருஷ்ணன் தான் வந்து பரமாத்மாவா இருக்கிறார். அவருக்கு சாபம் வந்து யாரு கொடுக்குறா? காந்தாரி அரசி கொடுக்குறாங்க. கடவுளுக்கே அவர் தான் என்ன சொல்றாரு?
சாபம்.
நானே சிவன், நானே விஷ்ணு, நானே பிரம்மாங்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு யாரு சாபம் கொடுக்குறா? காந்தாரி அரசி. மகாவிஷ்ணு ரொம்ப ஆடம்பரமா லக்ஸுரியா வாழக்கூடிய கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு, அலங்கார தெய்வம் ஆஹ் அப்படின்னு சொல்லுவாங்க, அலங்கார பிரியர்.
அலங்கார பிரியர்.
அந்த மகாவிஷ்ணு மகாலட்சுமி கூட அனந்த சயனத்துல இருப்பார். பிருகு மகரிஷி அங்கேருந்து வராரு.
ம்.
பிருகு மகரிஷி வரத மகாவிஷ்ணு பாத்துறாரு.
ம்.
ஆனாலும் என்ன பண்றாரு அவரு? வரத தெரியாத போல அவர் வந்து மறைச்சி அவர் வந்து அவரு மகாலட்சுமி கூட இருக்கிறார். வந்த உடனே அவருக்கு கோபம் வந்துடுது, எட்டி மார்பிள உரைச்சில உதச்சிடுறாரு. அப்ப என்ன பண்றாங்க மகாவிஷ்ணு என்ன பண்ண என்ன பண்றாருன்னா உடனே பிருகு மகரிஷியுடைய காலை தொட்டு கும்பிடுறாரு. மகாலட்சுமி கோபம் வந்துடுது. அவர் உன் மார்பகத்துல நான் இருக்கிறேன், என்ன நீ எட்டி அவர் எட்டி உதைக்கிறாரு, நீ வந்து அவரை போய் தொட்டு வணங்கி கும்பிடுறியே அப்படிங்கிற ஒரு கோபம் வருது. யாருக்கு?
மகாலட்சுமி.
மகாலட்சுமிக்கு. ஏன் அவர் தொட்டு கும்பிட்றாருன்னா மகா பிருகு மகரிஷிக்கு வந்து அவருடைய காலினுடைய கட்ட விரல்ல அவருக்கு ஒரு கண் இருக்கும்.
ஆ.
பிருகு மகரிஷி என்ன பண்றாரு? உடனே அவருக்கு சாபத்தை கொடுத்துறாரு. யாருக்கு? மகாவிஷ்ணுக்கே சாபத்தை கொடுத்துறாரு.
ஆ.
மகாலட்சுமி அவரை விட்டு பிரிஞ்சு அவரு பூலோக வாழ்க்கையில வந்து எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிக்கிறாருங்கிற ஒரு புராணங்கள் நம்ம படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி பரமேஸ்வரனுக்கும் சாபங்கள் வந்திருக்கு. இப்படிலாம் கடவுள்களுக்கும் சாப பாவங்கள் இருக்கும் பொழுது ஏன் மனிதனும் தெய்வமாகலாங்கிற ஒரு உதாரணத்துக்கு வந்து ராமபிராட்டி ஸ்ரீராமர் அவர் வாழ்க்கையில் அனுபவிக்காத கஷ்டங்களா? ஏன் வனவாசம் போனார்? ஏன் ஒரு நாட்டை ஆள முடியல? இதெல்லாம் பார்க்கும் பொழுது கடவுள்களுக்கும் சாபம் உண்டு. அப்படி நம்மளை படைக்கக்கூடிய இடத்துல பிரம்மா நம்மளை இருந்தாலும், பிரம்மா நம்மளை படைத்தாலும் நம்மளுடைய சாபத்துக்கு வந்து கடவுள் வந்து கூட நிற்க மாட்டாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணுங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க, நான் இவ்வளோ தெய்வத்தை வணங்குறேன், இவ்வளோ கோயிலுக்கு போறேன், எனக்கு எந்த பலனுமே இல்லையே, எந்த தெய்வமே எனக்கு அனுகிரகம் பண்ணல, எனக்கு தெய்வமே இல்லை கடவுள் இல்லை, நான் இனிமேலுக்கு நான் கோயிலுக்கே போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விரக்தியில பேசுறவங்களும் வெறுத்தவங்களும் பல பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உன்னுடைய கர்ம வினையை நீ அனுபவிக்கிற, உன் பாவம் தான் உன்னை வந்து வழி நடத்துதே தவிர தெய்வம் உன்னை வழி நடத்தல. கருமான் வரும்பொழுது தெய்வம் கூட நிற்க மாட்டார் அப்படிங்கிறத உங்க மூலமா இது எல்லாருக்கும் நான் இந்த பதிவை வச்சுக்கிறேங்கம்மா.
எல்லாருமே குருமுகமாக பூஜை பண்ணணும்னு சொல்கிறோம். இப்போ இந்த அகத்தியர்களோட இப்போ நிறைய இந்த சோஷியல் மீடியாவில் யூடியூப் இதெல்லாம் வந்துடுது. ஸோ எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரியலனாலும் காதால் கேட்டால் கூட ரொம்ப புண்ணியம்னு சொல்கிறோம். இந்த மாதிரி சித்தர்களை வந்து நம்ம ப்ரேயர் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எல்லாருமே ப்ரேயர் பண்ணலாம் இல்லையா வீட்டில்? அதுக்கு என்ன ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? இல்லை ஜென்ரலாக அவருடைய நாமங்களை இந்த சித்தர் போற்றி, அகத்தியர் சித்தர் போற்றி, திருவடிகள் போற்றின்லாம் வருது. ஏன்னா நான் வந்து அதை ஆல்மோஸ்ட் கேட்குறேன். ஒருவேளை அதனால தான் என்னை இங்கே கொண்டு வந்து கனெக்ட் பண்ணியிருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. பட் அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும்னுலாம் நான் படிச்சிருக்கேன் ஜென்ரலாக. அதுக்கு ஏதாவது நெறிமுறைகள்லாம் இருக்கா? இல்லை மனசை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டு அவரோட பேரை மட்டும் காதில் கேட்டு தினமே ஃபுல்லாக அவருடைய போற்றி அதெல்லாம் கேட்டாலே நமக்கு அவருடைய அருள் அனுகிரகம் கண்டிப்பாக அவர் கொடுப்பாரா? எப்படி அது?
இப்போ வந்து நீங்க கேட்ட கேள்வியிலேயே உங்களுக்கு வந்து விடை இருக்கு.
ஆ
மனமது செம்மையானால் மந்திரம் செவிக்கலாகாது. இது யார் சொல்லியிருக்கிறா? அகஸ்திய முனிவர் சொல்லியிருக்கிறார். மனமது செம்மையானால், உன் மனசை தூய்மையா வச்சுக்க, அங்க உன்கிட்ட நான் இருக்கேன். நம்ம வந்து சுத்தம் சுத்தம்னு சொல்லி வெளி தோற்றத்துல வந்து நம்ம வந்து நம்மளை வந்து சுத்தத்தை வந்து கடைபிடிக்கிறது வந்து சுத்தம் கிடையாது. மனம் செம்மையானால், அப்ப இந்த இடத்துல மந்திரமே வேணாங்கிறார்.
இப்போ அதிகமாக எல்லாரும் ஜீவ சமாதியை போய் பார்க்கணுங்கிற ஒரு இது இப்போ நிறைய வந்திருக்கு. சோஷியல் மீடியாவுக்கு ஒரு விதத்தில் thanks சொல்லணும். நிறைய அவங்களும் இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ நம்ம கோவில்களுக்கு போகிறத போகிற போகிறோங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் நானும் இப்போ அந்த மாதிரி ஜீவ சமாதியாக போய் பார்த்து அங்கே கொஞ்ச நாள் உட்காந்து அந்த ஒரு சுவாசத்தை வந்து அவங்களுடைய சுவாசம் தான் அங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை நம்ம வந்து வாங்கின்னு வர்றது ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா?
அதாவதுங்கம்மா, குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை.
ம்
மகரிஷி என்ன சொல்றாரு? இந்த தெய்வத்துக்கும் இந்த மனித வாழ்க்கைக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடியவங்க தான் குரு. நீங்க எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் என்ன பண்ணணும்? ஒரு குரு மூலமா ஒரு விஷயத்த பண்ணும்போது அது முழுமையான ஒரு சிரதையா அது போய் சேரும். நானா ஒரு விஷயத்த நான் பண்ணிக்கிறேன், நான் புக்கை பார்த்து படிச்சுக்கிறேன், நான் மற்ற மீடியாவை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் ஒரு ஒரு ப்ராக்டிஸ் பண்றேன் அப்படின்னா அது முழுமை கிடையாது.
மாதா பிதா குரு தெய்வம். தெய்வம் எங்க இருக்கு? நாலாவதா இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா அகஸ்திய முனிவர், இந்த தெய்வத்தை வணங்குறதுக்கும் இவருடைய அருள் தேவைங்கிறார்.
ஒரு சொம்புல ஜலத்தை வச்சு ஒரு ஊதுபத்தி ஏத்தி வச்சு அவங்கள மனசார அதை காதால அந்த போற்றியெல்லாம் கேட்டா கூட ஒரு போதுமான ஒரு விஷயம்.
போதுமானதுங்க, போதுமானதுங்க. அவர் சொல்றது வந்து மனசை சுத்தமா வச்சுக்க, அந்த இடத்துல அந்த மனசுக்குள்ள நானே வந்து இருக்கிறேங்கிறார். அதான் சொல்லுவீங்க அகம் அகம் பிரம்மாசனம்.
ஸோ இந்த பேட்டியிலிருந்து நான் எல்லாருக்கும் சொல்லிக்க வர ஒரே ஒரு விஷயம், நீங்க மனசை சுத்தமா வச்சு ஒரு சொம்பு ஜலம் வச்சு ஒரே ஒரு ஊதுபத்தி வச்சு, இப்போ எல்லாம் யூடியூப்ல எல்லாம் வருது அந்த போற்றிகளை வந்து இந்த சித்தர்களோட போற்றியை நிறைய கேளுங்க. கண்டிப்பா அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கண்டிப்பா கிடைக்கும் நம்மளுக்கெல்லாம். ஆஹ் நான் இப்ப அதை கேட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கும் அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கும் கிடைக்கும். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா, சந்தோஷம்.